கப்பல் கட்டுமானத்தில் உலகளாவிய நாடுகளுக்கு இணையாக இந்தியாவை முன்னிறுத்தும் ஒரு முக்கியமான திட்டத்தை மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. சுமார் 69,725 கோடி மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திட்டத்தோட நோக்கம் கப்பல் கட்டுமானத்துறையை மேம்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த கடல்சார் துறையவே மாற்றி அமைப்பது தான். முதலாவதாக ship building financial assistance scheme, அதாவது கப்பல் கட்டுறதற்கான நிதியுதவியாக சுமார் 24,736 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இதன் மூலமாக புதிய கப்பல்கள் கட்டுறதுக்கு மட்டும் இல்லாமல் பசுமை மற்றும் ஹைபிரிட் கப்பல்கள் கட்டுவதற்கான ஊக்கத்தொகையும் வழங்கப்படும்னு அறிவிச்சிருக்காங்க. இரண்டாவதாக மேரிடைம் டெவலப்மெண்ட் ஃபண்டில் 25,000 கோடி ஒதுக்கி குறைந்த வட்டியில் கடன் உதவி வழங்குறாங்க. மூன்றாவதாக ஷிப் பில்டிங் டெவலப்மெண்ட் ஸ்கீம், அதாவது கப்பல் கட்டும் தளங்களை விரிவாக்கும் திட்டத்தின் கீழே சுமார் 19,899 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இதன் மூலமாக புதிய கப்பல் கட்டும் தளங்களை உருவாக்குறது மட்டும் இல்லாமல் பழைய கப்பல் கட்டும் தளங்களை விரிவாக்கம் செய்கிறதுக்கும் பயன்படும். நான்காவதாக ரிசர்ச் இனோவேஷன் அண்ட் சேஃப்டி, அதாவது ஆராய்ச்சி, புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் பாதுகாப்பு மேம்படுத்துறதுக்காக இந்த திட்டத்தில் பல அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தினால என்ன பயன்னு பார்த்தீங்கன்னா சுமார் 2500 கப்பல்களை இந்தியா கட்டுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதில் ஆண்டுக்கு சுமார் 4.5 மில்லியன் கிராஸ் டன்னேஜாக கப்பல் கட்டும் திறன் வந்து அதிகரிக்கும். இதன் மூலமாக 4.5 லட்சம் கோடி முதலீடுகள் இந்தியாவுக்கு வந்து சேரும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சுமார் 30 லட்சம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த திட்டம் மட்டும் சரியான முறையில் செயல்படுத்தப்பட்டால் சைனா, சவுத் கொரியா மாதிரி இந்தியாவும் கப்பல் கட்டுமானத்தில் ஒரு பெரிய வல்லரசு நாடாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதில் உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி கப்பல் சம்பந்தமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.